தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களவைக்கு வந்துள்ள திமுக எம்பிக்களை மிக மோசமாக விமர்சித்து பேசிய ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களை கண்டித்து திருப்பூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் வடக்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் மாண்புமிகு மேயர் ந. தினேஷ்குமார் அவர்கள் தலைமையிலும் திருப்பூர் வடக்கு மாநகர பொறுப்பாளர் தங்கராஜ் அவர்களின் முன்னிலையிலும் நடைபெற்றது.
கோரிக்கை விடுத்திருக்கின்றார். தொகுதி மறுவரை என்பது மறைமுகமாக தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜக ஆளாத மாநிலங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கையை எப்படியாவது குறைத்து விட வேண்டும். மக்கள் தொகை அடிப்படையிலே கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது என்று சொன்னால் தமிழகத்தில் முப்பத்தி ஒன்றாக குறைக்கப்படும் என்பது உண்மை. அதே போல பாஜக ஆளாத மாநிலங்களில் மக்கள் தொகை அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை தொகுதி வரைமுறை செய்கின்ற பொழுது தென்னிந்தியாவில் இருந்து தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை ஒட்டுமொத்தமாக குறையும். அவர்களுடைய வெற்றி இல்லை என்று சொன்னாலும் கூட மத்தியிலே ஆட்சி கட்டிலே அமரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இதுதான் பாஜக முதல் வெற்றி. தொடர்ந்து பாஜக அரசு தமிழர்களுடைய உரிமைகளை மதிக்காமல் தமிழகத்தை தமிழர்கள் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் ஒரு இரண்டு மணி நேரங்கள்ல லட்சோப லட்ச தொண்டர்கள் இன்றைக்கு கலைஞருடைய உடன்பிறப்புகள் வீதியிலே இறங்கி இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். அதன் கொடுத்து தென்னிந்தியா சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில.